அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷபராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரவு பனிரெண்டு மணிக்கு மேல் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை ஒரு நாற்பத்தி ஒரு நாட்களுக்கு தனுசு ராசியில் செவ்வாய் பகவான் மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பார்வை செய்து ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. ரிஷபராசிக்கு விரயத்திற்கும் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக ஏழாம் வீட்டில் கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்து செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வையால் சனி பகவானையும் சனி பகவானுடைய பத்தாம் பார்வையால் செவ்வாய் பகவானையும் இரண்டு பாவக்கிரகங்கள் பார்வை செய்து கொண்டிருந்தார்கள். பெரும்பாலும் ரிஷபராசி என்பவர்களுக்கு வேக கோபதாபங்கள், ஆத்திர அவசரம், ஒன்றுமே புரியல, மனக்குழப்பம் அதிகமாகிவிட்டது. காய்ச்சல், தலைவலி, சிறு சிறு உடல் உபாதைகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு வந்து கொண்டிருந்தது. ஏழாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து கணவன் மனைவிக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளையும் ஏற்படுத்தி கொண்டிருந்திருப்பார். தொழில் வேலைகள் மூலம் அலைச்சல், கலக்கமான மனநிலை ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்திருக்கும். டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் பகவான் சென்று செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகத்தில் எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் குரு பகவான் பார்வையில் செவ்வாய் சூரியன் முதல் பத்தொம்போது நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். ரிஷபராசி அன்பர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். பொறுமை பொறுமை என்று பொறுமையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். செவ்வாயும் சூரியனும் அஷ்டமத்தில் இரண்டு நெருப்பு கிரகங்கள் கூட்டணி சேரும் பொழுது குரு பகவான் விரயத்திலிருந்து பார்வை செய்கிறார். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றம், கூடுதல் சம்பளம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் தடங்கல்களை காட்டுகிறது. ஏன்னா அஷ்டமத்திலே இரண்டு பாவக்கிரகங்கள்.
குருபகவான் விரயத்திலிருந்து அஷ்டமத்தை பரி செய்யும் பொழுது பயம், பதற்றம், அவஸ்தைகள், எதிர்மறை எண்ணங்கள் விலகும். ஒரு சிலர் வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை காட்டுகிறது. முதல் பத்தொன்பது நாட்கள் சுகஸ்தானாதிபதி சூரியன் செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது குடும்பத்தை விட்டு, வீட்டை விட்டு உள்ளூரிலோ அல்லது வெளியூரிலேயோ வேலை தொழில் வாய்ப்புகள் தங்கி செய்யக்கூடிய நிலையும் ரிஷபராசி என்பதற்கு ஏற்படுத்துகிறது. முதல் பத்தொன்பது நாட்கள் செவ்வாய் பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்து நான்காம் பார்வையால் லாபத்தை பரிசுகிறார். தந்தை தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம் மண் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வெள்ளாமை விளைபொருட்கள் லாபங்களை கொடுக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் லாபங்களை கொடுக்கும். இந்த நாற்பத்தி ஒரு நாட்கள் பதினோராம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது அங்கே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். தன லாபம் உண்டு. மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. இதுவரை போகாத கோயிலுக்கு, இதுவரை செல்லாத கோயிலுக்கு நீங்கள் வந்து போய் பார்க்கக்கூடிய நிலை ரிஷபராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் ஏற்படும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தின் மேல் விழுகிறது. ரிஷபராசி என்பர்கள் துணிச்சல், தைரியம், வாக்கு சம்பாத்தியம் உண்டு. உங்களுடைய பேச்சால், உங்களுடைய வாக்கால் எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஒரு நாட்கள் துணிச்சலாக தைரியமாக பேசி பணம் சம்பாதிக்க போகிறீங்க. சிறு குறு வியாபாரமாக இருந்தாலும் சரி, பெரிய வர்த்தகமாக இருந்தாலும் சரி, வாக்கு சம்பாதித்தியம் மிகச்சிறப்பாக இருக்கும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை மூன்றாம் வீட்டின் மேல் விழுகிறது. தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். தம்பி தங்கைகள் துணிச்சலாக, தைரியமாக, வீரமாக அவர்களுடைய எதிர்கால முன்னேற்றம் மிகச்சிறப்பாக இருக்க போகிறது. செவ்வாய் பகவான் அஷ்டமத்திலே அமர்ந்து மூன்றாம் வீட்டை பரி செய்யும் பொழுது தைரியமாக வீரமாக ரிஷபராசி என்பர்கள் செயல்படுவீர்கள். அவநம்பிக்கை உங்களை விட்டு ஓடிடும். இனிமேல் வந்து தன்னம்பிக்கையாக தைரியமாக ரிஷபராசி அன்பர்கள் முடிவெடுப்பீர்கள். குருபகவான் விரயத்திலே விரயாதிபதி அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் ரிஷபராசி அன்பர்கள் தொலைதூர பயணம், பாத யாத்திரை, கிரிவலம் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பனிரெண்டாம் வீட்டிலே குருபகவான் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். சுப விரய செலவுகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அஷ்டமத்திலே சூரியன் செவ்வாய் கூட்டணி முதல் பத்தொம்போது நாட்கள் தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். தந்தையிடம் ரிஷபராசி அன்பர்கள் விதண்டாவாதம் பேசாமல் இருப்பது நல்லது.
தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று திருக்கணித பஞ்சாங்கப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் கும்பராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும், நல்ல வேலை உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் சிறு குறு வியாபாரமாக இருந்தாலும் சரி, வர்த்தகமாக இருந்தாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, பத்தாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் வேலையில் இனிமேல் வந்து பிரச்சனைகள் இல்லை. கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக செவ்வாய் சனி பார்வையில் இருக்கும் பொழுது சில அவஸ்தைகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டிருந்திருக்கும். அந்த நிலை இனிமேல் மாறும். பத்தாம் வீட்டிலே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மிகச்சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார். தொழில் வேலை வாய்ப்புகள் ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது. வருமானம், பொருளாதாரம், சம்பாத்தியம் உண்டு. களத்திரக்காரகன் செவ்வாய் பகவான் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசி இல்லத்தரசிகள் கணவனிடம் கொஞ்சம் கனிவாக பணிவாக நடந்து கொள்ளுங்கள். கடுமையாக கணவனிடம் எரிந்து விழாதீர்கள். பணிவாக கனிவாக பேசுங்கள். ஏன்னா அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆத்திர அவசரம் கோபதாபங்களையும் ஏற்படுத்துவார். ரிஷபராசி இல்லத்தரசிகள் கொஞ்சம் கவனம். கோச்சாரத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்திலே கிரகங்கள் கூட்டணி இருக்கும் பொழுது எதிர்வரக்கூடிய ஒரு நாற்பத்தி ஒரு நாட்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக செல்லுங்க, மெதுவாக செல்லுங்க. விபத்து, கண்டம், இரத்த காயங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. முன்னெச்சரிக்கையாக ரிஷபராசி அன்பர்கள் செல்லும் பொழுது உடலில் காயங்கள் இல்லாமல், விரயம், தண்ட செலவுகள் இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.